Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. சிவபாலனும் எசக்கியும் சேர்ந்து செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. ஏலே யாரில் நீ அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டமும் சிவபாலனும் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சனி அண்ணனால் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியல. எனக்கு ரொம்பவே பசிக்குது, ஒரு வாய் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வந்து நான் மட்டும் இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சனி அண்ணனை வந்து பேசுகிறாங்க. ஏலே எங்கள் மாமா என்ன கையில் வச்சுருக்காருன்னு தெரியும்ல மாமா, நீங்கள் ஏதாவது வந்து இவனுக்கு பரிசு கொடுக்க வேண்டியது தானே உங்கள் கையில் வச்சுருக்கிற பொருளை வச்சு அப்படின்னு சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. அட பாவி மாப்பிள்ள, இதை வச்சு என்னால் எதுவுமே பண்ண முடியாது, சும்மா பேருக்குன்னு சப்போர்ட்டுக்குன்னு நான் குச்சி ஊட்டுறதுக்கு பதிலாக இதை கையில் வச்சு நின்றுக்கிட்டு இருக்கேன், என்ன பார்த்தா மாவீரன் மாதிரியா தெரியுதுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம். அப்பன்னு பார்த்து ஏலே உனக்கு எதுக்காக வந்து இப்படி ஒரு வீராப்பலாம், இவங்க தான் சொல்கிறாங்கல்ல, மரியாதை எங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா வந்து பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. அவங்க தெரிஞ்ச ஒரு ஆள் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து பயப்படுறாங்க. பாண்டியம்மா நீ யார், நீ வந்ததுலேருந்து பார்க்குறேன் இந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து கேட்குறாங்க. ஏ ஒரு ஆளை பார்த்தா தெரிய வேணாமா, சத்தியமாக இவனுக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதான் எங்களுக்கு தெரியுமே, இவனுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அதை சொல்லு, நீ இவ்வளோ வக்காலத்து வாங்குறத பார்த்தா நீ தான் எல்லா திட்டம் போட்டு வச்சிருப்ப போல இருக்கே அப்படின்னு சொல்லி சிவபாலன் கேட்டோன்னே ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. ஐயோ இனிமேட் நான் வாயை திறக்கவே இல்லைடா சாமி, நீ சத்தியம் பண்ணாலே நாங்கள் நம்ப மாட்டோம், இதில் நீ மற்றவனுக்கு வேற சப்போர்ட் பண்ணுறியாங்கிற மாதிரி சிவபாலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருல உனக்கு சாப்பாடு தானே வேணும், மரியாதையாக சொல்லு, சாப்பாடு கேட்க தான் வந்தியா இல்லை வேறு எதுவும் காரணமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை தாயே, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுத்தீங்கன்னா பழைய சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு நான் மாட்டுக்கும் வீட்டை விட்டு போயிடுவேன், அவ்வளோதானே, சரி எடுத்துகிட்டு வர போகிறேன். என்னடி இவனை அடித்து துரத்துறதை விட்டுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேங்கிற, சாப்பாடு தானே கேட்குறாங்க, போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னொன்னே அப்பாடா பாக்கியம்மாக்கு இலகுன மனசு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து வெந்நீர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிவபாலா எல்லாரும் தள்ளி நில்லுங்களே, இங்கே வெந்நீர் வந்து ஊற்ற போகிறேன், மரியாதையாக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா உங்களை போய் நான் நல்லவங்கன்னு நினச்சேனே, சாப்பாடு தானே கேட்டேன், அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே சனி நன்னை மட்டும் குடுகுன்னு ஓடிட்டாங்க. இதை பார்க்காம வந்து வெந்நீரை வந்து ஊற்றிட்டாங்க அந்த இடத்துல. பக்கத்தில் வந்து அந்த இடத்துல நின்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுந்தரபாண்டி தான். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புகை புகையாக வந்துக்கிட்டு இருக்கு நம்ம சவுந்தரபாண்டி கிட்டேருந்து. உடனே மஞ்சள் விபூதி என்னென்ன தடவணுமோ எல்லாம் வந்து தடவிட்டு இருக்காங்க அவங்க கடைசி பையன் சிவபாலன். அப்பா நிச்சயம் வந்து உனக்கெல்லாம் வந்து நான் பக்கத்தில் இருந்து எதுவுமே செய்யக்கூடாது, இருந்தாலும் என்ன பண்ணுறது பெத்துட்டியே, அதுக்காக தான் நான் வந்து இது மாதிரிலாம் வந்து உனக்கு அக்கறையாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்க, ஏதாவது பேசாமல் இருக்கணும், ஏதாவது பேசி வம்புழுத்தன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அடுத்த வெந்நீர் தயாராக இருக்குது. அடப்பாவி எனக்கு இவ்வளோ நேரம் வந்து உதவி செய்கிறியே பரவாயில்ல, என் மேலே பாசம் இருக்குன்னு நினச்சா அடுத்த வெந்நீர் தயாராக இருக்குங்கிற மாதிரி யாராவது சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏழை விசிறுடி காற்றே வர மாட்டேங்குது, விசிறுவோம் விசிறுவோம் அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பாக்கியம்மாவும் பேசுகிறாங்க. ஏய், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பிரச்சனை மேலே பிரச்சனை நீங்கள் பண்ணிவிட்டு வெந்நீரை வச்சு என்ன இது மாதிரி உட்கார வச்சுட்டு இப்படி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் குறுக்க வந்துட்டீங்க. என்னது குறுக்க நான் வந்துட்டேனா? அது சரி, அவன் ஓடி போனதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் வந்தேன். நீ வேணும் தானே இது மாதிரி பண்ண. என்னது வேணும்னு பண்ணனா? இந்த மனுஷனுக்கு பக்கத்தில் இருந்து சேவங்க செஞ்சாலே இது மாதிரி தான் வந்து பிரச்சனை வந்து பண்ணுவாப்புல. நான் மாட்டுக்கு போகிறேன். அத்தை அதை முதல்ல செய்யத்த, அவங்கவுங்க விஷயத்த அவங்கவுங்க பார்த்துக்கணும். ஏய், உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்ல, பழி வாங்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கத்தி பேசுகிறாங்க. இவருக்கு போய் உதவி செய்யணும்னு பாருமா, வாமா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கொடுக்குன்னு போகிறாங்க. ஏலே பாத்தியா, இதுதான் வந்து அவங்க எல்லாம் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம், வேணும் தான் பண்ணியிருக்காங்க. ஆமாக்கா ஆமாம், இது எல்லாம் அந்த நொசக்கி கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்லி எசக்கிய கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியனும். இது மாதிரி உன்னை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நீ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பண்ணுவ, அதனால நான் சந்தோஷப்படுவேன். ஒன்று சண்முகத்துக்கிட்டேருந்து உனக்கு ஆப்பு வரும், இல்லாட்டி உன் பையன் அவன் அந்த ரூமில் வந்து உன்னை வச்சிருவான். இதுக்காக தான் நான் உனக்காக வந்து சிறப்பாக வந்து செய்ய போகிறேன்டா தம்பி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப, நான் தான் அப்பயே சொன்னேன் எசக்கியெல்லாம் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணுன்னு, நீ தான் வந்து வேணான்னு சொன்ன. ஆமாக்கா ஆமாம், தப்பு பண்ணிட்டேன்க்கா தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு நான் நல்லா இப்போ அனுபவிக்கிறேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டியனை நல்லா வந்து கோவப்படுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க சவுந்தரபாண்டி. என்னால் சாப்பிடக்கூட முடியாத அளவு ஆயிடுச்சேன்னு சொல்லும்போது அப்படியே டைனிங் டேபிள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாம்பாரை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வந்து ஊற்றுறாங்க. இதெல்லாம் என்னால் திங்க முடியாது, நான் ஃபேனில் காற்றுல ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உடனே எசைக்கு வந்து சிவபாலனுக்கு வந்து சாம்பார் வந்து ஊற்றுறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன இவன் என்ன உன்னோட கட்டின புருஷனா இல்லை பழசனா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி அவங்க வந்து தப்பு தப்பாக பேசணுன்னே கரண்டி கிரண்டி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு, இன்னொரு வாட்டி கிளவி ஏதாவது தப்பாக பேசுனேன் அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் போய் நம்ம சாப்பாடை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தியா, அவ்வளோதான், மரியாதையாக இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம். எசைக்கு இங்கேருந்து போ கிளவி, நீ வந்து சரிப்பட்டு வர மாட்டேன், எசைக்கு யாருன்னு கூடிய சீக்கிரம் நான் காட்ட வர வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு வந்து அவங்க ரூமுக்கு உட்காந்து சோகமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, சாப்பிடாம கொள்ளாமல். அப்போன்னு பார்த்து பாக்கியமாக வந்து, ஏல நீ எதுக்குல பட்னியாக இருக்க, இந்த விஷயத்த அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லிடாத, சண்முகத்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன் அப்புறம் உண்டுலன்னு ஆக்கிடுவான், எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? ஏய் அவனுக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டியா உன் புருஷனுக்கு? ஆமாம், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மனுஷனை வந்து இதே மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தோன்னு வச்சுக்கே அப்புறம் நிரந்தரமாக என் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்க வேண்டியதான். நான்லாம் முத்துப்பாண்டிக்கிட்டே எதுவும் சொல்லலை, சொன்னேன்னா கோவப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாப்புல, அப்புறம் அவருக்கு வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வரத்துக்கா, அதனால நான் எதுவும் சொல்லலை. ஏலே சாப்பிடல, சாப்பிடாம பட்டினி கிடக்கறனால அந்த பாண்டியம்மாவுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது நீயே யோசிச்சுப்பாரு. அது பேசின பேச்சுக்கே வந்து அது 10-15 இட்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. நீ சாப்பிட வேணாமா? சரி நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன், நீ போனோன்னே அப்புறம் உன் சௌரியம். என்னது இன்றைக்குன்னு பார்த்து இப்படியெல்லாம் பசிக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி கிச்சனுக்கு போய் நம்ம சாப்பிட போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிச்சனில் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எசக்கி மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் லேப்டாப்பில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவபாலன் போர்வையெல்லாம் போத்திட்டு கட்டையை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி எசக்கியை உண்டு இல்லைன்னு ஆக்கணும், என்னையும் என் தம்பியும் வந்து அசிங்கமாக படுத்துறீங்க, நான் யார் என்ன எதுன்னு காட்டுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாண்டியம்மா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போர்வையெல்லாம் போத்திட்டு கட்டையை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சிவபாலன் வந்து லேப்டாப் அணைச்சிட்டு மூடி வச்சுட்டு திரும்பி பார்த்தா என்னது வீட்டுக்குள்ளே திருடனா, இவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கமாக வந்து ஃபாலோ பண்ணுறதுனால சிவபாலனுக்கு வந்து அது யார் என்ன எதுன்னு தெரில. எசைக்கு மட்டும் தட்டில் இட்லி சாம்பார்லாம் ஊற்றி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்லான்னு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிவபாலன் வந்து கட்டையோடு வராங்க. எதுக்காக சிவபாலன் வந்து கிச்சனுக்கு கட்டையோட போகிறான் ஒன்றும் புரியலையே, ஒன்று என்ன அடிக்கவா இருக்கும் இல்லை வேற யாராவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாக்கியமோ நம்ம சவுந்தரபாண்டியும் பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. எசைக்கு வந்து பார்த்துட்டாங்க. அவங்க இட்லி வந்து தட்டில் வந்து சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப பின்னாடி வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாண்டியம்மா அடிக்கலாம் தான் வராங்க. நம்ம யார் என்ன எதுன்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இட்லி எடுத்து கரெக்டாக வந்து பாண்டியம்மா வாயில் வந்து வச்சதுனால அவங்களால கத்த முடியாமல் போயிடுச்சு. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே போர்வையை வந்து இழுத்து விட்டுட்டாங்க அந்த இடத்துல. நம்ம எசைக்கு வேற லெவலில் மாசாக இருந்துச்சு அந்த சீன்லாம். திருடன் திருடங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எசைக்கு சிவபாலன் எல்லாரும் கத்துனோன்னே பாண்டியம்மா கையில் இருக்கிற கட்டையும் வந்து உருவிடுறாங்க. நம்ம எசைக்கு அப்படியே வந்து சிவபாலா இதை வச்சு அடினோன்னே அப்படியே வந்து நம்ம சவுந்தரபாண்டி எசைக்கு ஒரு பக்கம் பாக்கியம் எல்லாரும் சேர்ந்து வந்து பாண்டியம்மாவை டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.